Welcome back J fam, how are you all and assalamu alaikum and good morning. So மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப்க்கு எப்பயும் போல் அண்ணன் தான் போகணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ வண்டிக்கு வந்திருக்கேன். அண்ணன் வந்து எங்கே போயிட்டார் அப்படின்னா, அவர் வந்து அங்கே காஃபி ஷாப்பில் போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டார். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டியிலேருந்து ஒயர் எடுக்கிறதுக்காக ஓடி வந்தேன். ஓகே, லாக் பண்ணி விட்ருவோம். லாக் ஆயிடுச்சா? அவ்வளோங்க. எப்படி இப்படியா? என்னடா இது, நமக்கு ஒரு சோதனை. சரி, லாக் பண்ணுவோம் இருங்க எப்படியாச்சும். சாவி எங்க? ஓ, சாவி இந்த பாக்கெட்டில் வச்சுட்டு எங்கே எங்கேயோ தேடிட்டு இருக்கேன் G fam. So yes, lock பண்ணியாச்சு. ஸோ வாங்க ஜி ஃபேம், இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணலான்னு அந்த செல்லக்குட்டி குட்டி செல்லக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செல்லக்குட்டியோட கண்ணாடி வந்து பிடுங்கிட்டு கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னால காட்டுறேன் பாருங்கள். ஏன் அப்படி அடி மேலே அடி விழுவுதுன்னு ஒன்றுமே தெரியல. பட் ஓகே, எப்படியா இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுவோம். எல்லாமே நடக்கிறது தான். It's happen. எவ்வளோ வாங்குவாங்கன்னு தெரில. ஒரு நாற்பது ரியால் ஐம்பது ரியாலுக்குள்ளே அதை முடிக்கணும் நம்ம வேலையை. எங்கே பாருங்கள், நம்ம ஒட்டினது சரியாக ஒட்டாதனால அந்த கம் எல்லாம் க்ளூ எல்லாம் வந்து சரியாக ஒட்டாமல் இந்த மாதிரி வந்து இப்படி சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. தெரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ தான் நல்லா ஒட்டியிருக்கு இது ஆக்சுவலாக. ஸோ அப்போவே நம்ம வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். நம்ம ஒட்டின க்ளூ சரியில்லை. இந்த இடம் இந்த இது பிடுங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிடுங்குறோன்னு சொல்லி பிடுங்கி பிடுங்கிட்டு போயிடுச்சு எல்லாமே. இப்போது என்னத்தை பண்ணுறது ஒன்றும் புரியல. பூனையை பாருங்க, பத்தாததுக்கு பூனை வேறு. அப்படியே அழகாக மேலே ஏறி கோலம் போட்டு வச்சுருக்க வண்டியை கழுவி உள்ளே வெளியே நல்லா பளபளன்னு பண்ணி வச்சுருந்தோம். எனிவே, அது அது ஒரு பக்கம் அது பண்ணுது, ஒரு பக்கம் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அண்ணன் வந்து போய்ட்டு காஃபி ஷாப் கூட்டுட்டு வந்துருச்சு. இப்போ நான் நான் எங்கடா கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெலிவரிக்கு. டெலிவரி என்னடா ஜாலியாக ஆஃப் ட்ராக் போட்டுட்டான்னு சொல்லி கேட்டால் எஸ். ஸோ அவரோட ப்ராடக்ட்லாம் இங்கே வச்சுருக்கேன். காலையிலேயே ஃபோன் பண்ணி எட்டு மணிக்கெலாம் ப்ரோ ஒருத்தர் வெளியூர்லேருந்து வந்திருக்காராம், பெரிய ட்ரக்கு லாரி எடுத்துக்கிட்டு. ஸோ அது வந்து நீ அவர் கிளம்புறதுக்குள்ளே நீ கொண்டு போய் கொடுத்துரு, அவர் கேட்குறாரு எமர்ஜென்சி, ஸோ முடியுமான்னாரு. சரி கொண்டு வாங்க கொடுங்க, இதில் என்ன இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட ஸ்டாக் கொடுத்து வச்சிருக்காரு. லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நான் பார்த்து போய்க்கிறேன் அப்படின்ட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் இப்போ அவர் கொடுக்க போகிறோம். வாங்க நேராக போய் கொடுக்க போகலாம். ஸ்டேரிங் பிடிச்சிருக்கா ஜி ஃபேம்? ஸோ அந்த பட்டன்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தெளிவாக காமிச்சேன் இல்லைன்னு தெரில. பழைய ஸ்டேரிங்க்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் மெலிசாக இருக்குங்க. கையை இப்படி பிடிச்சா மொத்த ஸ்டேரிங்கும் பிடிச்சிட முடியுது. ஸோ பழைய ஸ்டேரிங் கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சு, ஓல்டு ஜென்ரேஷன். இது வந்து twenty twenty two model, twenty twenty four மாடலுடைய ஸ்டேரிங்கு. இது மட்டும் நம்மளுதுங்க. இதுவுமே அவங்களது கட்சி தான் நல்லா இருந்திருக்கும். பட் அதுக்குள்ளே ஏர் பேக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொல்ல ரேட்டு சொல்லியிருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க. எனிவே, ஆ ஆமாம், இங்கே பாருங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் ஒர்க் பண்ணுறதுக்காக டாப் மாடல்லேருந்து this also கொண்டு வந்தாச்சு. ஸோ இதில் தான் பாருங்கள் மேலெல்லாம் இருக்கா பட்டன்ஸு. இதே இதில் இப்போது இதில் இருக்கல, இதில் பாருங்கள் எத்தனை பின் இருக்குன்னு. மேலேயும் பின் இருக்கா, ஓகேவா? ஸோ அதேமாதிரி இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பின்ஸ் நிறையா இருக்கா. என்னதில் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் முக்கியம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னதில் மேலே இருக்குது பார்த்திங்களா, மேல் ரோ. அதாவது இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேங்க, இதில் இருக்கிற அதே மாதிரி சேம் டு சேம் அதில் ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் ரோ கிடையாது ஜிஃபேம். மேல் ரோவே இதில் இல்லை, because என்னோடய பின்னு பழைய இதில் அந்த இதுதான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மேல் ரோலாம் இருக்குது. இதை போட்டதுக்கப்புறம் இதுக்கான க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான கனெக்ஷன்ஸ் அதில் வந்துவிடும். Let's see, வண்டி இதை நம்ம மாட்டுவோம். இப்போ தேவையில்ல, எப்பயாவது மாட்டுவோம், இப்போ வேணாம். ஏன்னா ஏன்னா நிறைய செலவு பண்ணிட்டேன். ஸோ நிதானமாக நின்று அதுக்கப்புறம் நம்ம இதை மாட்டலாம். ஏய் என்னடா மூணு மணி நிமிஷம் இங்கே நின்று பேசிட்டேன். இப்போ வாங்க வாங்க கிளம்பலாம். ஐயோ என்னடா இவ்வளோ நேரம் இங்கே நின்று நான் பாட்டு பேசிட்டேன், எனக்கே தெரியல பாருங்க பேசுனது. ஸோ வாங்க அச்சு தூள் கிளப்பலாம். இப்போ நம்ம போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வரலாம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதை பண்ணிக்கோங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்கேயுமே ஷேர் பண்ணுறது இல்லை போல இருக்குது. நல்ல வீடியோ நல்ல கண்டென்ட்டாக எடுத்து என்ன சொல்கிறது, ஜாப் ரிலேட்டடாக டீட்டெயில்டாக பேசி அனுப்புவோம், அதுதான் போவாது. கண்டென்ட் இல்லாமல் வீடியோ போடுவோம் பாருங்கள், நல்லா வியூஸ் போவோம். இதான் கண்டென்ட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுவீங்க. என்னன்னு சொல்கிறது, ஒன்றுமே இங்கே சொல்கிறதுக்கு இல்லை ஜிஃபேம். எல்லாமே நம்ம எப்பயுமே நம்ம நினச்ச மாதிரி நடக்காது, தலைகீழாக தான் நடக்கும். சரி வாங்க நேராக போய் இது டெலிவரி பண்ணிட்டு ஓடிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகே ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டோம். ஸோ இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஸோ அந்த பக்கம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னன்னு தெரியல, மர்சிடிஸ் லோகோலாம் போட்டிருக்கு. உள்ள எதுவும் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ இது வந்து சுளைன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸ், கார்கோ, குட்ஸ் எல்லாம் அது சம்மந்தப்பட்ட வேரோஸ் வேரோஸ் வேரோஸாக தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பெரிய பெரிய கண்டெய்னர் அது இதுன்னெலாம் ஓட்டுறாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி பெரிய கண்டெய்னர் ஓட்டினா ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் யூரோப் கண்ட்ரியோ இல்லைன்னா கனடா இந்த பக்கம் தான் நம்ம போகணும். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே தான். இது ஏதோ பழைய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு ஐநூறு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. புது ஆளாக வந்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறுக்குள்ளே. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற உண்மையான நிலவரம் ஜிஃபேன். ஏன்னா எங்கள் சொந்தமே இங்கே வந்து வேலை செய்யுது. அந்த அடிப்படையில் தான் நானும் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக. ஓகே ஜிஃபேம், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஜாஹேஸ் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருந்தோம். ஜாஹேஸ் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்கு போட்டு கொடுத்தேன். அவர் வந்திருக்காருல, ஸோ அவர்கிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு சவாரியும் இல்லை அப்படிங்கிறதால சரி எனக்கு போட்டு கொடுமாப்ல அப்படின்னாப்ல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு நம்மளோட ஐடியா போட்டு கொடுத்தோம். சரி ஓட்டிட்டு போட்டோம். ஏன்னா நம்மளும் எப்படி வந்தோம், அப்போ ஃபுட்டு டெலிவரி மட்டும் தான் நம்பி இருந்தோம். அதுக்கப்புறம் அது டெலிவரி முடிச்சுட்டு நம்ம அப்புறம் ரெகுலர் சவாரின்னு சொல்லி பிடிச்சோம். அப்புறம் பிடிச்சிட்டு நம்ம ஓட்டினோம். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குல்ல, அந்த மாதிரி தாங்க. ஸோ இப்போதைக்கு வாங்க கிளம்புவோம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சாச்சு. ஒரு ஆர்டர் தான் டெலிவரி பண்ணேன். அதுக்கப்புறம் அடுத்தது வந்துட்டு இந்த ஃப்ரெண்டுக்காக வந்துட்டேன். இப்போ அடுத்து இன்னும் ரெண்டு மூணு டெலிவரி பாக்கி இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்போ முடிக்கணும் ஜெயிப்பேன். வாங்கோ அதெல்லாம் முடிப்போம் இன்றைக்கி. எப்படியாச்சும் அதை நம்ம முடிச்சாகணும். அது முடிக்கலைன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். பண்ணணும், கையில் வேறு காசு இல்லை, டைட்டாக இருக்குல்ல. அதனால் கொஞ்சம் டெலிவரிலாம் ஓட்டினா தான் கவர் பண்ண முடியும். லட்சம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஜிஃபேன். வாங்க. ஒரு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டோம். இந்த பெரிய கம்பெனிங்க எல்லாம் பெரிய பெரிய லாரியாக ஓட்டுறாங்க. இந்த கம்பெனியில் தான் வந்து ஒரு ஆளுக்கு இப்போ நம்ம கொடுத்தோம். வெளியே வந்து இந்த கேட்டு வழியாக வாங்கிட்டு உள்ளே போயிட்டாரு. இதோ போகிறாரு பாருங்க.
அங்கே ரெண்டு மூணு பேர் நடந்து போகிறாங்க, லாஸ்ட்டாக நடந்து போகிற ஆள். ஸோ இப்போ இந்த டெலிவரி முடிச்சாச்சு. இங்கேருந்து வந்து மூணு கிலோமீட்டரில் இதே இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். அதாவது இது நியூ இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இன்னொன்று இருக்குது. ஸோ இப்போ தேர்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அதையும் கம்ப்ளீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம கோஸ்டா காஃபிக்கு வேறு ஓடி ஆகணும். ஏன்னா ரெண்டு நாள் நம்ம ஃப்ரெண்டுங்களை அனுப்பிச்சி விட்டு மேனேஜ் பண்ணியாச்சு நம்ம வண்டி வெளியே இருந்ததால். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம ஸ்டேரிங் செஞ்சோம்ல, ஸோ அதில் வந்து ஒரு சின்ன கோளாறு நடந்திருக்கு போல இருக்குது, என்னன்னு தெரில. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அந்த லைட் எரிஞ்சிட்டே இருக்குது. ஸோ அதாவது நம்ம வளைப்போம்ல, இப்போ நான் அப்படியே வளைக்கிறேன், டேர்ன் பண்ணுறேன், ஸோ ஸ்டேரிங் நேரம் ஆகலாம், ஆட்டோமேட்டிக்காக ஆக மாட்டேங்குது. அப்படியே வளைச்சி விட்டாங்க பாருங்கள், அப்படியே வளைச்சே இருக்குது. அப்படியே இப்படி விட்டா இப்படியே இருக்குது. ஸோ நம்ம தான் திருப்பிக்க வேண்டியது இருக்காது. ஸோ அது என்னென்னு பார்த்துட்டு மறுபடியும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், வாங்க வாங்க கேரண்டி இருக்குது, சரி பண்ணிக்கலாம், எதுவும் சின்ன இஷ்யூவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. Let's see என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. ஸோ இப்போ ரெண்டாவது ஆர்டருக்கும் வர சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் இருக்காப்புல, முதல்ல அதை போய் டெலிவரி பண்ணுவோம் வாங்க. கூட ஒன்று போயிட்டு இப்போ இதை அப்படியே கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஓட வேண்டியதான் ஜிஃபேம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து ஒன்று நாற்பது கிட்ட ஆக போகுது. ஸோ ஃபைனல் டெலிவரி கொடுக்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக போகலான்னு தான் பார்த்தேன், அப்புறம் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணேன், அவங்க ரெண்டு மூணு லொக்கேஷன் மறுபடியும் கொடுத்துட்டாங்க அனுப்புன்னு. இதோ தலைவர் வந்துட்டார், கொடுத்துட்டு வந்துடுறாருங்க. ஃபுல் லோவில் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே அப்படியே வச்சு ஓட்டினாலும் வண்டிக்கு டேஞ்சரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது போட்டாச்சு. ஸோ இப்போ வாங்க கோஸ்டா காஃபிக்காரங்களை கூப்பிட்றதுக்கு மணி இங்கேயே வந்து ரெண்டு ஆயிடுச்சு. ஆ வேக வேகமாக கூட்டிகிட்டு நம்ம ஓடி ஆகணும். ஸோ வாங்க சார் சர்னு முதல்ல போவோம். இங்கே கார்ப்ளே வந்து கனெக்ட் பண்ணுறேன். சம்டைம் இந்த மாதிரி லேட் ஆகிடுது, என்னன்னு சொல்லி தெரில. இன்னும் ஓடிட்டே தான் இருக்குது. மேப்பு வந்து அதை பார்த்துட்டே போகலாம். ஃபோன்லேயே பார்த்து பார்த்து ஃபோன் சூடாயிடுச்சிங்க. அதனால தான் நம்ம இது வச்சது. சரி வீட்டுக்கு தானே போக போகிறோன்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா ஃப்ரெண்டை அனுப்பிச்சுடலான்னு பார்த்தேன், நமக்கு இங்கே லேட் ஆகிடும் போல இருக்குது டெலிவரியிலேயே. சரி ஃப்ரெண்டை கொண்டு போய் காஸ்டாவில் விட்டுட்டு வந்துருவாப்புல அப்படின்னு நினச்சேன். அவனும் கொஞ்சம் தூரமாக இருக்கான், முடியாது. ஸோ கம்பல்சரி நம்ம தான் போய் ஆகணும். Let's go J fam. Sir சர்னு இப்போ போயிட்டு அவரை இறக்கி விட்டுட்டு வருவோம். அதுக்கப்புறம் இன்னமும் நிறைய டெலிவரி இருக்குது. கொஞ்சம் பிச்சு போட்ட மாதிரி, ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இங்கே அங்கேயும் கொஞ்சம் தூர தூரமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பக்காவாக முடிச்சுட்டு வரணும் ஜி ஃபேம். Let's go. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டாச்சு. மேனேஜரையும் ஜான் பிரதரையும் வந்து ரெண்டு பேர்த்தையுமே சேர்த்து நம்ம இறக்கி விட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகாக வண்டியை வளைச்சிட்டு மறுபடியும் இப்போ நம்ம போகிறோம். போயிட்டு ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போயிட்டு அடுத்து நம்மள்ட்ட இன்னும் டெலிவரி வேறு இருக்குங்க. அது வேறு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். நான் அதுவும் நம்ம கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கோம். ஸோ சாயந்தரம் தான் இப்போ அதெல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும். லட்சே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் பண்ணுவோம். ஸோ வாங்க சார் சர்னு போவோம், என்னன்னு பார்ப்போம். சனையாக்கு வேறு போகணும். அந்த ஸ்டேரிங் வந்து காமிக்கணும். ஏன்னா இப்படி வளைச்சா இப்படியே இருக்குது, இப்படி வளைச்சி விட்டா இப்படியே இருக்குது. அலைன்மெண்ட் போயிடுச்சு. ஏன்னா அந்த ஸ்டேரிங்கை மாற்றணும்ல, அலைன்மெண்ட்டை கையோட பார்த்துருந்துருக்கணும். அது நம்ம பண்ண தப்பு தான். அதனால் நோ இஷ்யூ, நேராக போய்ட்டு அதை பார்ப்போம். பட் இப்போதைக்கு ஒர்க்கு முடிச்சிச்சு. இதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கு தான். ஸோ கொஞ்சம் நேரம் போவோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு டெலிவரி ஸ்டார்ட் பண்ணுவோம். Because இப்போ வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இருக்கும். அதனால் நம்ம இந்த டைமில் ட்ரைவ் பண்ண போகிறதில்ல. ஸோ நேராக இப்போ நம்ம ரூமுக்கு தான் போகிறோம். என்ன இன்னும் நான் சாப்பாடு சாப்பிடாம இருக்கேன், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படியே நம்மளோட டே ஓடிட்டு இருக்குதுங்க.
பொழப்பு கொஞ்சம் ஹெவியாக போயிட்டுருக்கு. பட் மறுபடியும் யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. Let's see, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கவனத்தை செலுத்துவோம். இப்போதைக்கு டிராஃபிக் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல இங்கேருந்து தெரிச்சு ஓடுவோம், அதுதான் எனக்கு முக்கியம் இப்போதைக்கு. போயம்பா, என்னப்பா இப்படி பண்ணுற, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா, போகவே மாட்டீங்களேம்மா. ஓகே ஜி ஃபேம், வாங்க போகலாம். ஓகே ஜி ஃபேம், பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். மணி வந்து இப்போ ஃபோர் தேர்ட்டி ஆகுதுங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் வந்துட்டு போய்ட்டு ரெஸ்ட் எடுப்போம். இன்னும் மதிய சாப்பாடும் சாப்பிடல, நான் மட்டும் கிளம்பி அப்படியே வந்துட்டேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ணா ஆல்ரெடி துணியெல்லாம் காய போட்டு தூங்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம வந்து இப்போது அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் டெலிவரி கொஞ்சம் இருக்குது, அதை போயிட்டு முடிக்கலாம் ஜி ஃபேம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரூம் ஒன்று ஸ்டே பண்ணுறதுக்கு பார்த்துருக்கோம். அது ஓகே ஆகுமா இல்லைன்னு சொல்லி தெரியல, அந்த ரூமையும் பார்க்க போகணும். வாங்க போய் ரூம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு குட்டி ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரத்துக்கு மறுபடியும் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஒரு டெலிவரி என்னோடய பர்சனல் டெலிவரி இருந்துச்சு, அது வந்துச்சு ஆர்டரு. ஸோ அதை நம்ம துர்க்கி ஜாம் ஒன்று போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ துர்க்கி ஜாம் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டாங்க. இப்போ ஒன் டுவெண்ட்டி ரியால் ஜிஃபேம், நூற்றி இருபது ரியாலுக்கு இப்போ செல் ஆகிட்டு இருக்கு. என்னத்தன்னு போய் சொல்கிறது நம்ம இப்போ. ஸோ அதனால் நம்மளுமே அந்த ரேட்டுக்கு தான் இப்போ செல் பண்ணக்கூடிய நிலைமை. Because ரேட்டெல்லாம் ஏற்றிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கா, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதுக்கு டிமாண்ட் ஆகிப்போச்சு. அதே மாதிரி இப்போது நம்மளுக்கு கொடுத்த டெலிவரியில் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் போல் மறுபடியும் இன்னும் ஒரு ஆறு ஏழு போட்டுட்டாங்க. இப்போ கம்சே கம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஏழு இல்லை எட்டு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்டிங்கில் கிடக்கு. அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் ஓடி போயிட்டு நான் ஃபுல்லாக டெலிவரி பண்ணி ஆகணும். ஸோ பக்காவாக வந்து இப்போது கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போதைக்கு காலையிலேருந்து நாலு முடிச்சிட்டேங்க. என்னது ஒன்று பண்ணேன், அஞ்சு என்னது சேர்க்காம நாலு பண்ணியிருக்கேன் அவங்களது மட்டும். இப்போது ஒருத்தங்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இப்போ போயிட்டுருக்கேன் அஞ்சாவது டெலிவரி பண்ணுறதுக்கு. அப்புறம் பதினோரு மணி போல் பன்னெண்டு மணி போல் அங்கே நம்ம ரீச் ஆகணும். அவங்கள போய் கூட்டிட்டு அப்புறம் நம்ம அப்புறம் அங்கேருந்து கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, ரெண்டு சவாரியுமே மாற்றி மாற்றி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ கிளம்புவோம். பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இதையும் டெலிவரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்ட வேலைகளில் ஈடுபடலாம். எப்படியும் டைம் ஆகிடும்னு நினைக்கிறேன். மணி இப்போ தான் எட்டே ஆகுது. ஒம்பது பத்து பதினொன்று, மூணு மணி நேரம். இந்த மூணு மணி நேரத்தில் என்னால் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லி தெரியல. மூணு மணி நேரத்தில் இங்கே பாருங்கள், இப்போ போகிற லொக்கேஷனே வந்து கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷங்க. இருபது கிலோமீட்டர் தான் இருக்குது, நாற்பது நிமிஷம்னு சொல்லி காட்டுது. கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினேழு நிமிஷம் டிலே இருக்கான் எனக்கு, அதில் காட்டிடுச்சு எனக்கு. வேறு வழி இல்லை, பார்த்து பண்ணிட்டு தான் வந்தாகணும் அப்படின்னு தான் நம்ம இருக்குது. சவுதி அரேபியாவில் டெலிவரி ஜாப் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. Because டெலிவரிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு எங்கே வேணாலும் வந்து நம்மளுக்கு வந்து வரும். அப்புறம் சிட்டி விட்டு அவுட்ரு அவுட்டர்லலாம் வரும். ஒரு நிமிஷம் கேமரா இருக்குது. சிட்டியை விட்டே வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர்லேயும் நமக்கு வந்து டெலிவரிலாம் கொடுப்பாங்க. நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது அதெல்லாம். என்னடா அது ஒரே லைனில் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஒரு கம்பெனியில் நம்ம வந்து வண்டி அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம வந்து டெலிவரி எதிர்பார்த்தோம்னா ஒரு ரீஜனுக்குள்ளேயே கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயே போயிட்டு ஒரு ஏரியா அப்படின்னு பிரித்து கொடுப்பாங்க. அந்த ஜோன் அந்த ஜோனுக்குள்ளேயே நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். பட் இங்கே வந்து இப்போ எப்படி கான்செப்ட்லாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனித்தனியாக தான். ஏன்னா யார் எங்கேருந்து வாங்குவோன்னு தெரியாது. இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி தானே நமக்கு கொடுக்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவன் திடீர்னு லெஃப்ட் ரைட்டில் ஒன்று கொடுப்பான், அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக ரைட்டில் ஒன்று கொடுப்பான். ஒன்றுமே புரியாது, பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி அப்புறம் முப்பது ரியாலு இருபது ரியாலு ஒரு டெலிவரிக்கு. ஸோ முப்பது ரியால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெலிவரிக்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கக்குள்ளே கொஞ்சம் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா ஜாய்ஸ் ஃபுட்டு டெலிவரி பண்ணும்போது முப்பது கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி ரியால் கொடுப்பான். ஸோ இவங்க வந்து பத்து கிலோமீட்டருக்கும் முப்பது ரியால் தான் தராங்க, நாற்பது கிலோமீட்டருக்கும் முப்பது ரியால் தான் தராங்க, ஐம்பது கிலோமீட்டருக்கும் முப்பது தான், பதினஞ்சு கிலோமீட்டருக்கும் முப்பது தான். ஆனால் அதிகம் ரொம்ப ரொம்ப தூரம் வரதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஓரளவுக்கு மேனேஜபிளான டிஸ்டன்ஸில் தான் நமக்கும் கிடைக்கும். ஸோ அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எவ்வளோ ஜென்ரேட் பண்ண முடியுது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆல்ரெடி நூற்றி இருபது ரூபா நம்ம இதில் மேக் பண்ணிட்டோம். நம்ம சவாரியை விட்டுருங்க. அது இல்லாமல் டெலிவரியில் மட்டுமே ஒன் டுவெண்ட்டி ரியால் மேக் பண்ணிட்டோம். Because நாலு டெலிவரி பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் இப்போ அஞ்சாவதுக்காக நான் போயிட்டுருக்கேன். இன்னும் அடுத்து எவ்வளோன்னு பார்ப்போம். பாருங்க, ஆரம்பம் இங்கே இருந்தாண்டா ஆரம்பமே என்ன கொஞ்சம் தூரத்துலேருந்து ஆரம்பம் ஆரம்பிக்க போகுது. ஸோ பதினேழு கிலோமீட்டர் தான், முப்பத்தெட்டு நிமிஷம் இன்னும் ஸ்டில் அதே நிமிஷங்கள் தான் காமிச்சிட்டு இருக்கு. எப்படியாவது இதை போய் நம்ம பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, காரணமும் சொல்ல முடியாது. Let's go, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுவோம். வாங்க ஜி ஃபேம். ஜி ஃபேம்ஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது டெலிவரிக்காக வந்திருக்கோங்க. அதாவது மதியம் மூணு பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? ஸோ மதியம் மூணு, அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு. இல்லைங்க, மதியம் வந்து நாலு முடிச்சுன்னு நினைக்கிறேன். ஓ ஆமாம், மதியம் நாலுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அஞ்சாவதாக வந்திருக்கேன், சாரி. ஸோ இப்போ ஃபிஃப்த் ஆர்டருக்கு வந்திருக்கேன். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வீடு. ஸோ வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. வந்தாருன்னா அவர்கிட்ட வந்து டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்த லொக்கேஷன் இப்போ இங்கேருந்து ஓப்பன் பண்ணிட்டு சார் சார்னு கிளம்புவோம். அஞ்சு இது இன்னும் நம்ம பண்ணி ஆகணும் எப்படியாவது பதினோரு மணிக்குள்ளே. ஸோ இந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுவோம் ஜி ஃபேம், ஓகேவா? ஸோ வரட்டும், கொடுத்துட்டு எஸ் ஆகலாம் வாங்க. மேம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டெலிவரி முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். ஸோ இந்த கம்பெனி ரூம் இருக்குல்ல, இங்கே மேலே தெரியுது பாருங்கள், இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணோம். ஸோ இப்போ அடுத்தபடியான டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போது அழகாக இப்போ நம்ம கிளம்புறோம். எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐயோ இது பேர் நல்லா அசீம்னு என்னமோ ஒரு ஏரியா பேர், அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று வந்துச்சு. ஸோ இப்போ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போயிட்டுருக்கோம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு நாப் எட்டு எட்டு நாற்பத்தி மூணு ஆகுதுங்க. ஸோ வாங்க எப்படியாவது போயிட்டு இப்போ சார் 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 சார்னு இது நம்ம டெலிவரி கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இன்னொன்று ஏர்போர்ட் போகிற வழியில் இருக்குது. அந்த தலைவன் நான் பத்து மணிக்கெலாம் தூங்குவேன், அதுக்கு முன்னாடி வானா நம்ம எங்கேருந்து வருது? நான் வந்து இப்போ இந்த கார்னரில் இருக்கேன், இதுக்கு அப்படியே ஆப்போசிட் கார்னருக்கு நான் ஓடி ஆகணும். இப்போ இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆமாம், பதினோரு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ வாங்க. ஐயோ நம்ம பார்த்தீங்களா ஃபோன் அடிக்காமல் கன்ஃபார்ம் பண்ணாமலே போய்கிட்டு இருக்கேன். Let's go let's go let's go. அதுவும் இல்லாமல் பெட்ரோல் போடாமல் இருக்கேன். வாங்க பெட்ரோலையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்லாம். Because மதிய சாப்பாடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்லைங்க இன்னும். ஸோ அதான் என்ன வாங்கி சாப்பிட்லான்ட்டு அப்படியே இந்த பக்கம் நான் வந்துட்டுருக்கேன். ஸோ கின்சாவில் வந்து இல்லை ஹலாஸ் கின்சா வேணாம், கின்சா கோலா வாங்கலான்னு பார்த்தேன். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு நம்மளது காலி ஆகிடுதுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி பாட்டிலு ஒரு ரெண்டு தண்ணி பாட்டில் எடுத்துக்குவோம். இது எவ்வளோன்னே தெரில, எல்லாம் தண்ணி பாட்டிலா இது என்னன்னே தெரில, இப்படி இருக்குது. சரி இதை எடுத்துக்குவோம். இதில் பேப்பர் ஒட்டாமல் கிடக்கு, எல்லாமே பேப்பர் கீச்சு கிடக்கு ஜிஎஃப்எம் தண்ணி பாட்டிலில். சரி ஓகே, இதை எடுத்துக்கலாம் ஒன்றே ஒன்று. ஓகே, ஒரு கேக் பீஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு லேஸ் மட்டும் இப்போ எடுத்துக்குவோமா? வாங்க லேஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த தலைவர் இவரு உள்ளே பூந்துட்டார், அதுக்குள்ளே டக்குன்னு எடுத்துகிட்டு கிளம்புவோம் வாங்க. அவர் எடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இதில் கேஸ் இல்லைங்க, இருங்க. ஸோ சிக்ஸ்த் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ ஏழாவது ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஸோ என்னுடைய ஆர்டரை சேர்த்தா எட்டு ஆக்சுவலாக. ஸோ இப்போ உங்களோட இது சேர்க்கும்போது இந்த அவங்களது மட்டும் பார்க்கும்போது ஆறு தான் நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ ஏழாவதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ நம்ம என்னோட சேர்த்தா ஏழு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், எட்டாவது போயிட்டுருக்கோம். எனது சேர்க்காம ஆறு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், ஏழாவது கொடுக்க போயிட்டுருக்கோம். ஸோ நான் நம்மளது சேர்க்க தேவையில்ல, அவங்களது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. ஸோ ரோடே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கச்சா முச்சான்னு தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த லொக்கேஷனு ஃபஸ்ட்டே கால் தூக்கியிருக்கணும், தலைவன் தூக்காமல் விட்டுட்டான். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம், அவங்க வந்துட்டாங்களாம், வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவதா ஆ ஏழாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி அப்படியே இந்த சர்வீஸ் ரோட்டில் வந்துட்டு இருந்தேன். இந்த ரைட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறேன் ரெண்டு சவுதிக்காரனுங்க வண்டியை ஓரம் போட்டுக்கிட்டு நல்லா வயசு பசங்க தான் போலக்குது. ஒருத்தன் நல்லா பாடியாக வாட்ட சாட்டமாக மம்முல் பேபி மாரி நல்லா பஸ்க்கு டீன்னு இருக்கான், புச்சுக்கு டீன்னு. அதை ஒருத்தன் நல்லா ஒல்லியாக கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிறவன் போட்டு குத்து குத்துன்னு குத்துறானுங்க. எது வண்டி அடிச்சதால குத்திக்கிறானுங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறானுங்களான்னு சொல்லி எதுவுமே தெரில. என்னடா நீ நினச்சிருந்தா வீடியோ எடுத்து போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதெல்லாம் எடுத்து போட்டால் வியூஸ் வரும். அதுக்கப்புறம் ஏன் இங்கே உள்ளே போய் ஜெயிலில் வாங்கி குத்து குத்துன்னு குத்து வாங்குறது? இந்த அஃபென்ஸை மட்டும் இங்கே பண்ணிடவே கூடாது. நிறைய நோட்டீஸ் பண்ணிக்கோங்க நான் சொல்கிறது. இது மட்டும் எப்பயுமே அந்த மாதிரி பண்ணாதீங்க. இங்கே நடக்கிறது ஒரு பிரச்சனை, ஒரு அடித்தடி எடுக்குது நடக்குது, தூக்கி சோஷியல் மீடியாவில் போட்டோம் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் பெரிய பிரச்சனை வரும். கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் எப்பயுமே ஈடுபடக்கூடாது. ரோட்டில் வந்து வண்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது, ஜஸ்ட் அண்ட் வித்தின் செகண்டுக்குள்ளே அப்படி காமிச்சிட்டு நம்ம எஸ் ஆகிட்டா பிரச்சனை கிடையாது. ஆனால் அதையே வந்து நின்று நிதானமாக வீடியோ எடுத்து அப்படியே போஸ்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த வேலை எப்படி போகிறோம், அந்த பாருங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது பேச்சு வேறு. நின்று கிளியராக நடந்ததெல்லாம் ஷூட் பண்ணிட்டு போனோம் வச்சு நம்மளை சம்பவம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தப்பும் என்றைக்கும் பண்ணாதீங்க, ஓகேவா? இங்கித்து சோஷியல் மீடியாவில் சவுதிக்குள்ளேயே வருதா அது பேச்சு வேறு. நம்ம மூலியமாக எதுவுமே பரவாமல் இருந்தால் அது வந்து சந்தோஷம் தான் ஜிஃபேம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளில் ஈடுபடாதீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைட் எடுப்போம். ரைட் எடுத்து தலைவன் வந்துட்டியா வந்துட்டியான்னு கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. போயிட்டு கொடுத்துட்டு குடு குடுன்னு நம்ம மறுபடியும் ஓடி வருவோம். அம்மா அந்த ரோட்டில் கண்ணாப்பின்னான்னு வண்டி வராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஷிஃபா பக்கத்தில் இருக்கும் ஜிஃபேம். ஷிஃபா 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 பக்கத்தில் இருக்கும். ஸோ இப்போ இந்த டெலிவரியும் கம்ப்ளீட் பண்ணுவோம் ஜிஃபேம். என்ன பண்ணுறது, எடிட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் டைம் பற்ற மாட்டேங்குது. நாள் ஃபுல்லாக அப்படியே கரெக்டாக டெலிவரிக்கும் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கும் போதா, எடிட்க்கு பத்தலை டைமு. எடிட்டருக்கு அனுப்பலான்னு பார்த்தா இன்டர்நெட்டு பத்தலை, அதுவும் ஒரு பிரச்சனை. மணி ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தால் இன்டர்நெட் ஒரு பக்கம் பிரச்சனை. அடா பாவீங்களா, இப்படி வந்துக்கிட்டே இருந்தால் நான் எங்கே போவேன்?
ஆ நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா. இவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க நடு ரோட்டில் எல்லாருமே. சிக்னல் கிக்னல் இந்த இடத்துல எதுவுமே இல்லை ஜிஃபேம். அதனால் எல்லாருமே இஷ்டத்துக்கு உள்ளே பூந்து பூந்து வராங்க. இன்னும் செவன் ஹண்ட்ரட் மீட்டரில் போயிட்டு நம்ம அடுத்த டெலிவரி இருக்குது. வாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ஸோ எட்டு ஏழாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எட்டாவது ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வந்துருச்சுங்க. ச்சே, பத்து பத்துக்கு தான் போவோம். பக்கத்தில் இன்னொன்று இருக்குது. தலைவன் ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்றான். கட் பண்ணி கட் பண்ணி விட்றான். யூசர் பிஸி பிஸினே வருது. கடைசி வரைக்கும் வாட்ஸ்அப்லேயுமே அவங்க லைனுக்கு வர மாட்டுறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது ஒன்று இருக்குது தூரமாக. ஸோ இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம வீட்டிலேருந்து இது முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வருது. மறுபடியும் அதிகமாக போயிடும். அதனால் வந்ததுக்கு வந்தாச்சு. கையோடு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி விட்டு போகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் இது பெட்ரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம எயித் ஆர்டரை நோக்கி போவோம். பர் ஆர்டருக்கு தேர்ட்டி ரியால் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. மார்னிங்லேருந்து இது வரைக்கும் அறுபது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டேன். காலையில் ஒரு முப்பது, இப்போ ஒரு முப்பது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். ஸோ அறுபது ரியாலுக்கு ரெண்டு டெலிவரி வந்து இப்படியே கம்ப்ளீட் ஆயிடுச்சு நம்மளது. சாரி, ரெண்டு டெலிவரிக்கான காசு வந்து பார்த்திங்கன்னா இப்படியே போயிடுச்சு. ஸோ இப்போ எட்டாவது போயிட்டுருக்கேன், வாங்க போகலாம். ஸோ ஆறு டெலிவரிக்கான காசு தான் நம்ம கைக்கு வரும். மீதி ரெண்டு டெலிவரிக்கானது நம்மளுக்கு பெட்ரோலுக்கே சரியாக போயிடுச்சு ஜிஃபேன். அந்த பெட்ரோலில் நம்மளுடைய காஃபி ஷாப் சவாரியும் நான் போயிட்டுருக்கேன். ஸோ அதனால் அது பேச்சு வேறு. ஓகேவா, let's go. So டெலிவரியில் காசு இருக்குது. ஆனால் இப்போ நான் வந்து எந்த ஒரு கம்பெனிலையும் பண்ணல. ப்ரைவேட்டாக இவனுங்க துர்க்கி ஜாம் அது இதுன்னு விற்கிறாங்க. அவங்க டெலிவரி பாய் இல்லாதனால எனக்கு இது கிடைக்குது. நிறையா பேர் நிறைய பேர் நினச்சிக்காதீங்க, ஆஹா அப்போ நல்ல வருமானம் போலயே, டெய்லி எட்டு ஆர்டர் பத்து ஆர்டர் அடிக்கிறானே அப்படின்ற மாதிரிலாம். ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்பிள், ஜஸ்ட்டு வந்து அவங்க டெலிவரி பாய் இல்லை, ஊருக்கு போயிருக்காப்புல, அது வரைக்கும் நமக்கு கிடைக்குது. ஸோ கிடைச்ச வரைக்கும் இருக்கிற வருமானத்தை எதுக்கு விட்டுக்கிட்டு விடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டில் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இருபத்தொரு கிலோமீட்டர் இருபத்தொரு நிமிஷம் காட்டுறது காட்டுது. ஃபுல்லாக அவுட்டரில் இருக்காங்க. இதை நம்பி போகலாமா வேணாமான்னு வேறு பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன பண்ணுறது, போய் பார்ப்போம் வாங்க ஏரியா எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஞ்சராக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வண்டியை விட்டு நடிச்சிட வேண்டியதான். Let's see. வாங்க ஜிஃபேம், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க ஜிஃபேம், ப்ளீஸ்ரா, ப்ளீஸுங்கடா, செல்லங்கடா, பண்ணுங்கடா. ஓகே வாங்க போகலாம். சிக்னல்லேருந்து ஸ்ட்ரைட்டு. ஜிஃபேமே, இந்த ஆர்டர் நம்ம காலையிலேயே கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கலாம் போல இருக்குது. இவ்வளோ இருட்டாக இருக்குதுங்க. ஃபுல்லாக அவுட்டருக்கே வந்துட்டாங்க பாருங்க. லெஃப்ட்டு ரைட்டு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி டைமில் போகலாமா நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்குதுங்க இந்த மாதிரி இடத்துக்கு. ஏன்னா இங்கெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஏரியா. எவர் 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 லாரியே எப்படி நிற்கிறானுங்க கச்சாமுச்சான்னு, திடீர்னு பிரேக்கை போடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த மாதிரி அவுட்டர்லலாம் வந்தோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சுற்றிக்கும் பாலைவனம் தான். இவ்வளோ இருட்டில் நம்ம பாட்டுக்கும் போகிறோம் டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லி முப்பது ரியாலுக்கு ஆசைப்பட்டு. எல்லாம் குடும்ப சூழ்நிலை, வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க போகலாம். ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் வந்திருக்கோங்க. இவங்க பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு விதமான இஸ்திராங்க இது. அக்கம் பக்கம் ஒன்றுமே இல்லை. ஏதோ இந்த பக்கமாவது ஏதோ ஓரளவுக்கு ஏரியா இருக்குது. நான் கூட ஏதோ தனியாக வந்து மாட்டிக்கணும்னு கொஞ்ச நேரத்துக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேச்சுலர் படத்தை அப்படியே பாட்டை ஸ்பாட்டிஃபைல போட்டுட்டு போயிட்டுருக்கேன். வந்தாருன்னா முதல்ல கொடுத்துட்டு எஸ் ஆகிடும். இடமே பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குது. வண்டி லாக் பண்ணி பார்க்கிங்கில் போடாமல் எண்ணில் வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே ஒரே கீர் தான் தட்டி விட்டு அப்படியே டி பிரச்சனைனா சொங்க வண்டி ட்ரிப்ட் அடித்து ஓடிடலாம். அதனால் பக்கு பக்குன்னு தான் இருக்கும், பார்த்து தான் சேஃபாக இருக்கணும். இங்கேருந்து ஆள் வரணும் என்னோட நம்பிக்கைப்படி. ஓ, கிட்ட இருந்து வராப்புல தலைவருங்க பாருங்கள், இங்கேருந்து வராரு. சரி, ஓகே. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி முடிச்சாச்சுங்க. சேஃபான இடமா தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடம் பார்க்க தான் கொஞ்சம் பக்கு புகிர்னு பயங்கரமாக இருந்துச்சு. பட் என்ன தான் சவுதியாக இருந்தாலும் அரப் கண்ட்ரியாக இருந்தாலும் வெளிப்புறத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி அப்படின்னு பார்க்கக்குள்ள இங்கேயுமே வந்து டேஞ்சர்லாம் இருக்க தான் செய்யுது ஜெய்ஃபேம். அது டிரைவராக வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, டாக்ஸி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, டெலிவரி பாயாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலுமே சிட்டிக்கு அவுட்டரில் தான் பிரச்சனையா டேஞ்சரா வழிப்பறிலாம் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அண்ட் சிட்டிக்கு உள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா, அந்த ஷிஃபா மாதிரி ஏரியா, ஷிஃபா, பத்தா, உம்மல் ஹம்மாம்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏரியாலாம் கொஞ்சம் டேஞ்சருங்க. சனையா நைட்டில் வந்து கத்தியை காமிச்சு துப்பாக்கியை காமிச்சு எதையாவது ஒன்று பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், தேவையில்லாத நம்மளுது அந்த டைமில் ஒரு பத்து ரூபா பறி போனாலும் அந்த பத்து ரூபா வச்சு கூட மூணு நாள் டிஃபன் சாப்பிட்ற ஆளுங்களாம் இங்கே இருக்கிறாங்க. அவ்வளோ சிக்கனமாக ஓட்டுறவங்க இருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு வீட்டுக்கு ஏதாவது சேர்த்து செலவு கம்மி பண்ணி வீட்டுக்கு காசு அதிகமாக அனுப்பிச்சுடணும் அப்படின்றவங்களாம் இருக்கிறாங்க. வயிற்ற ஒரு வேலைக்கு பட்டினி போட்டு வீட்டுக்கு காசு அனுப்புகிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் அந்த டைமில் ஒரு பத்து ரியால் நம்மளுது பறி போனால் கூட நம்ம ஊர் காசுக்கு ஐயோ இரநூறுபா ஆச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல். ஒரு சாதாரண தினக்கூலி ஐநூறுரூவா வேலைக்கு ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு மேஸ்திரி வேலையாக கொத்தனார் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பளங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுலேருந்து அப்படியே ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா பறி போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அன்றைக்கி ஒரு நாள் உழைப்பு போயிடல. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் ஜிஃபேமே. இங்கேயும் அந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும், நம்ம தான் பார்த்து உஷாராக இருக்கணும். இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா காஃபி ஷாப்புக்கு தான் போகிறோம் ஜிஃபேம். ஸோ காஃபி ஷாப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி எத்தனைப்பா ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ஃபார்ட்டி சிக்ஸ் மினிட்ஸில் போய்டுவோன்னு சொல்லி காட்டுது. ஸோ வாங்க நேராக இப்போ காஃபி ஷாப் தாங்க போகிறோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டு டெலிவரி, எட்டு இன்ட்டு முப்பது நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்துட்டு டெலிவரியில் மட்டும் எவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காஃபி ஷாப்புடைய ரெவன்யூன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ரியாலுங்க. ஸோ டோட்டலாகவே நீங்களே கனெக்ட் பண்ணி கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு அந்த கமெண்ட்டை நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி வாங்க நேராக இப்போ நம்ம காஃபி ஷாப் போகலாம் ஜிஃபேம். ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சோ. எம்மா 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 ஒர்க்கு முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். டோட்டல் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டெலிவரி, எட்டு இன்ட்டு முப்பதுன்னு போட்டு முப்பது இன்ட்டு எட்டுன்னு கூட போட்டு வச்சுக்கோங்க. This is our income. நாளைக்கு மறுபடியும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். ஷார்ட்டாக முடிச்சிட்டேன்ல, ரொம்ப அளவுலன்னு பேசக்கூடாது. வந்தாச்சு, போயிட்டு படுத்துட்டு மறுபடியும் காலைல டியூட்டி கிளம்பலாம். பாய்.